தர்மசீலை. அந்த அம்மா பேர். பேரு பார்த்தீங்களா எப்படி வைக்கிறாங்கன்னு? பட்டினத்து சுவாமிகளோட வீட்டுக்காரம்மா பேர் என்ன? அதெல்லாம் எனக்கு ஏன்டா தெரிய போகுதுன்றீங்களா? சிவகலை. சிவகலை அந்த அம்மா பேரு. இந்த அம்மா பேரு தர்மசீலை. அவர் பேரு அடியார்க்கு நல்லான் இல்லையா? இவரோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னதானம் போடுற வேலை. எல்லா நேரமும் அன்னதானம், எல்லா சிவனடியார்களுக்கும் அன்னதானம் பண்றது தான் அவரோட வேலை. இப்போ அப்படி அன்னதானம் போட்டுட்டே வரும்போது சாமி என்ன பண்ணுவாரு? நம்மளோட வைராகியத்தை செக் பண்ணுவார் இல்லையா? நம்ம எப்படி எத்தனை நாள் போடுறோம், இவன் எத்தனை நாள் தான் போடுறான்னு சொல்லிட்டு சாமி என்ன பண்றாரு? கஷ்டம் கொடுக்குறாரு. எல்லாருக்கும் கொடுக்கறது தானே, எல்லாருக்கும் கொடுப்பாரு இல்லையா? நம்மள செக் பண்றதுக்கு. சரி, அந்த மாதிரி சாமி கஷ்டம் கொடுக்கும்போது என்ன பண்றான்? சரின்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் விற்கிறான், எல்லாத்தையும் விற்கிறான். நிலத்தை விற்கிறான், சொத்தை விற்கிறான், வீடு விற்கிறான், வாசல் விற்கிறான், எல்லாத்தையும் வித்துடுறான். வித்து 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 எல்லாருக்கும் சாப்பாடு போடுறான். சாப்பாடு போடுற அடியார் பேர் என்னது? அடியாருக்கு பேரு பாத்தீங்களா? சிவபெருமான் கடைசியா அவனுக்கு காட்சி கொடுத்து சொன்னாராம், அடியாருக்கு நல்லானே நீ அடியாருக்கு மட்டும் நல்லவன் கிடையாதுடா, நீ எனக்கும் நீ நல்லவன் தாண்டான்னு சொன்னாராம். சிவன் பேர்ல வாயில நல்லவன்னு பேர் வாங்க முடியுமா? இதெல்லாம் புராணம். நீங்க திருவிளையாடல் புராணம் எடுத்து பார்த்தா எல்லாமே இருக்கும். அதை பத்தி அடியாருக்கு நல்லானே நீ அடியாருக்கு மட்டும் நல்லவன் கிடையாதுடா, எனக்கே நீ நல்லவன் சொன்னாராம். பேர்பட்ட ஆளவன் இல்லையா? அப்பேற்பட்ட பக்தனவன். என்ன சாமி அப்படி பண்ணி கீழ்ச்சிட்டான்னு கேக்குறீங்களா? தினந்தோறும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வீடு வித்தான், நிலத்தை வித்தான், வாசலை வித்தான், எல்லாம் வித்தான். வித்து போட்டுனே இருந்தான். அப்புறம் என்ன செய்வீங்க நீங்களா இருந்தீங்கன்னா? நாங்க எங்க எதையுமே விற்க மாட்டோம், நீ ஏன்டா நாங்க விற்கிறதெல்லாம் பத்தி சொல்றேன்றீங்களா? எல்லாத்தையும் வித்த பிறகு என்ன பண்ணா கடன் வாங்கிட்டான். கடன் வாங்கி எல்லாருக்கும் சாப்பாடு போட ஆரம்பிச்சான். கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பானா? சும்மா இருப்பானா? வீட்டு வாசல்ல வந்து நிப்பான் இல்லையா? கடன் ஏன்டா வாங்குறேன்னு சொல்லிட்டு பண்றான். இத மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணாரு, வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. இங்க இருந்தா தொல்லையா இருக்குன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போய் கடன் வாங்குறாரு. கடன் வாங்குறாரு. வாங்கும்போது இந்த மாதிரி நான் வட்டியோட கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி வாங்கி வட்டியெல்லாம் அதிகமாகி போச்சு. வாங்கி என்ன செய்யறாரு?
தர்மசீலையோட சேர்ந்து அவரும் அடியாருக்கு நல்லானும் சேர்ந்து உணவு எல்லாருக்கும் தராங்க. யாருக்கு? பசியோட வந்தவங்களுக்கு உணவு தராங்க. உணவு கொடுத்துருக்கவங்கள சும்மா அன்னதானம் பண்ணவங்கள சாமி சும்மா விடுவாரா? அன்னதானம் மட்டும் நேரத்தோட போடணும். உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் போடணும், எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடணும். அதுல எந்த பிரதிபலிப்பும் எதிர்பார்க்க கூடாது. இதனால நமக்கு நல்லது வந்துருமோ, நல்லது வந்துருமோ, நான் இத்தனை பேருக்கு, ஒரு சில பேர் அன்னதானம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், ஊரு பூரா மோளம் வச்சு அடிச்சுனே போவான். நான் இப்பதாங்க 50 பேருக்கு சோறு கொடுத்தேன், 20 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன், இனிமே சொல்லிக்கினே இருப்பான். சொல்றதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரியா? கடன் வாங்கினே இருந்தானா கொடுத்துட முடியலையா, உடனே சாமி கிட்ட கேக்குறான். இது கேளுங்க, சாமி எனக்கு நீ ஒண்ணும் செய்வேனா, கடன் இப்ப யாருக்கிட்ட போய் வாங்கணும்னு கொஞ்சம் காட்டி விடுறியான்னு கேக்குறான்.
இன்னும் மேல மேல வாங்க.
பல பேர்கிட்ட கடனை வாங்கி ஏமாத்திட்டு அவனால கட்ட முடியாம அவனால சோறு போடுறதை நிறுத்த முடியல. என்ன சாமி எனக்கு ஒரே ஒரு உதவி செய்றியா? என்னப்பா? எனக்கு கடன் கொடுக்கணும்னு கொஞ்சம் காட்டா சாமி.
அந்த பக்கம்.
இருப்பானுங்கல்ல, ஒரு ஒரு ஊர்லயும் இழிச்ச வாயனுங்க நிறைய பேர் இருப்பானுங்க. கடன் கொடுத்துட்டு ஏமாறுறவன், வாங்கினவன் பூரா சாமர்த்தியமா வாங்கிடுவான். நான் ஒண்ணு சொல்லட்டுமா, சிவராத்திரியில கடன் வாங்கிட்டு ஒருத்தவனுக்கு தரலன்னா அவனோட பேர குழந்தைங்க வருது பாருங்க, அதுங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க சின்ன வயசுல செத்து போயிடுமா. எல்லாத்தையும் வாங்கி தின்னுபிட்டு கொழுத்து போக வைக்குமா. அவன் அப்பனை இட்டுன்னு தெரு தெருவா சுத்துமா. அப்பா இந்த பொம்மையை வாங்கு, அப்பா இந்த ட்ரெஸ்ஸ வாங்கு, அப்பா இந்த தோடை வாங்கு, அப்பா இந்த தண்டையை வாங்கு, எல்லாத்தையும் அவன் கடை இவனுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை அந்த பொண்ணு வந்து அழிக்குமா. இவனை அந்த பையன் வந்து அழிப்பான, வண்டியை வாங்கி கொடுப்பான். ஓடி போயிடுச்சு ஊந்து அவனும் போவான், வண்டியை சேர்த்து குப்புற வைக்கிற கிடப்பாங்க. இத மாதிரி ஆளுங்க. ஏன்னா மத்தவனை கடன் வாங்கி ஏமாத்துறது தலைமுறை இப்ப காட்டாதான். அதனால நீங்க எல்லாம் பேசும்போது சொல்லுவீங்க, நல்லா தான் ஆகுறான், நல்லா தான் ஆகுறான். நல்லா தான் இருக்க மாட்டான். இப்ப இருப்பான், அவன் மகன் இருப்பான், அடுத்ததுல வச்சிருவான்.
அப்புறம் காட்டு. தலைமுறை, அடுத்த தலைமுறை காட்டு.
உனக்கு வழி ஒரு பங்கா கொடுத்தா பத்தாதுரா ராசா, நல்லா வளர்த்து கொடுக்குறான் வாடான்னு இழுத்துன்னு போவானா சாமி. புரியுதுங்களா? பேனர் வைக்க வேண்டியதுதான், பேனர் வைக்க விட்டுருவாரு. அதனால ஒழுங்கா யாருக்காவது தர்மம் சிந்தனை உள்ளவன் பணம் வாங்கியிருந்தா கொடுத்து அந்த கடனை தீர்த்துருங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு பின்னால தொறுத்து தொறுத்துன்னு தொறுத்தும். ஆமா, இது சிவபெருமான் கோயில நின்று சொல்றேன்.
இத அந்த வேலை வச்சுக்காதீங்க. உங்களால தர முடியலையா, எப்ப என்னால இதான் தர முடியுது, என்னை விட்டுடுனா அப்படியாவது பேசி முடியணும். அவனை பார்த்துட்டு ஓடுற கேஸ் எல்லாம் இருக்குது பாருங்க, ஏமாத்துறது. இது சாமி விட மாட்டார். நம்மளோட இந்து சமய ஆராய்ச்சியில தெளிவா எழுதியிருக்கான். மூணாவது தலைமுறையில குழந்தைகள் பிறந்து நல்லா ஒரு 20 வயசு இருந்ததுன்னா நல்லா தின்னு போய் எங்கனாவது இதாயிடும். அந்த மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ போனாலும் இனி வர ஜென்மங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றத மனசுல வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு கொடுக்குறாங்க. சாமி கிட்ட போய் கெஞ்சுறான், சாமி எனக்கு கடன் கொடுக்குறான், கொஞ்சம் காட்டேன், நான் வாங்கி உனக்கு சோறு தான் நான் சோறு போடாது. சாமி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்க, கேட்டுக்கிட்டே இருக்கு. சரிப்பா நான் தரம்பா நான் தரம்பான்னு சொல்லிட்டு இவனுக்கு சாமி என்ன பண்றாரு, இவன் என்ன பண்றான், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே போயிட்டான். போயிட்டு நீ கடன் கொடுக்குறவனை காட்டினாதான் நான் இதோட கோயிலை விட்டு வெளியே போவேன்னு சாமி கிட்ட வம்படிக்கிறான். சாமி சொல்றான் சரிப்பான்னு சொல்லிட்டு சாமி இவனுக்கு காட்சி கொடுத்து அசிரியர் வாக்குல சொல்ற, என்னன்னு சொல்றாரு, அவன் பேர் என்ன, அடியாருக்கு கிருஷ்ணா. ஒரு 4 புக் எடுத்துன்னு வாங்க. அடியாருக்கு நல்லானுக்கு உடனே சாமி காட்சி கொடுத்து, டேய் உன் வீட்டுக்கு போடா, உழவா கோட்டைன்னு ஒண்ணு உன் வீட்டுல வந்திருக்கும், அத போய் வச்சுக்கோடா, தினந்தோறும் எல்லாருக்கும் அதுல இருந்து எடுத்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருடான்னு சொல்லி சென்னல் அரிசின்னு ஒண்ணு சாமி காட்டுறாரு. இப்ப சென்னல் அரிசி மார்க்கெட்ல கிடைக்கும். சென்னல் அரிசின்னு என்ன தெரியுமா? சிகப்பு அரிசி, கார அரிசி. அந்த அரிசி அவனுக்கு நீங்களா அந்த காலத்துல நாங்களாம் குழந்தையா இருக்கும்போது எங்க அம்மா சொல்லுவாங்க, தொம்ப தொம்பன்னுவாங்க. தொம்பன்னா ஒரு மரம் ஹீரோ மாதிரி இருக்கும், கீழே ஒரு பொத்தல் இருக்கும், அதுல இருந்து நீங்க அதை எடுத்துட்டீங்கன்னா கையில தள்ளிக்கிட்டே இருக்கணும், அது ஃபுல்லா இருக்கும், ரொப்பிக்கிட்டே இருக்கும். அந்த மூட்டை மூட்டையா கொட்டுவான். உழவா கோட்டை கொடுத்தாராம் சாமி. உழவா கோட்டை என்னன்னா தெரியுமா? இன்னைக்கு அதுல ஒரு 20 கிலோ எடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அந்த 20 கிலோ ரொம்பிடும். அப்போ உங்களுக்கு இங்க யார் யார் பதில் சொன்னீங்க?
நான் சொன்னேன் சார், எனக்கு வேணாம், நான் ஏற்கனவே வாங்கி.
சரி இந்தாங்கம்மா, அவங்க ஒண்ணு சொல்றாங்களா, அவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க. இந்தாங்க, ஒரு புக்கை இங்க கொடுங்க. நல்லது, இந்தாங்கம்மா கொடுங்கம்மா.
வச்சிருப்பா.
இப்போ உழவா கோட்டை கொடுத்து சாமி சோறு சொன்னாங்க. சரி, அன்னதானம் பத்தி ஒரு 10 நிமிஷம் தான், ஏன்னா அப்புறம் சாமி திறப்பாங்க, 10 நிமிஷம் தான். அன்னதானத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்களே சாமின்னா, அன்னதானம் அன்னதானம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னல. ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி வாழ்ந்தாங்க. கணவனும் மனைவியும் எல்லா இருந்த பணத்தெல்லாம் போட்டு அன்னதானமே பண்ணிட்டாங்க. கணவன் சிறு வயதுல ஏதோ நோயின் காரணமா இறந்து போறான். ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு வயசு 5 ஆகுது. அம்மா என்ன பண்ணாங்க, கணவன் வாழ்ந்த வீடு, அவங்க போட்டிருந்த தாலி எல்லாத்தையும் எடுத்து வித்து அப்பயும் சாப்பாடு போடுறாங்க. அந்த பையன் குட்டி பையனா 5 வயசு இருக்கும்போது அம்மாவை கேட்கிறான், அம்மா ஏமா நம்ம அப்பா வசதியா வச்சிருந்தாரேம்மா, நீ இப்படி ஆயிட்டியம்மான்னா எதுவுமே இல்லாம போச்சு, நகையை வித்துட்டாங்க. அடுத்தது என்ன பண்றாங்கன்னா வீட்டு வேலைக்கு போறாங்க. இது உண்மை கதை. வீட்டுல போய் வேலை செய்யறாங்க. அதுல கிடைச்ச பணத்துல சாப்பாடு செஞ்சு ஒரு 4-5 பேருக்காவது போடுறாங்க. போட்டு வளர்ந்துனே இருக்கிறான். அந்த பையன் என்ன பண்றான், அம்மாவை தினந்தோறும் கேட்கிறான், அம்மா அன்னதானத்தை நீங்க ஏமா செய்றீங்க, நீ ஏமா செய்றீங்க? அம்மா சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அந்த பையன் கேட்கல. உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி நீ சொன்னா கேட்க மாட்டடா, அன்னதானத்தோட பெருமையை நீயே தெரிஞ்சுக்கோடான்னு சொன்னாங்க. அப்ப பையனுக்கு என்ன வயசு? 5 வயசு. நல்லா கேக்குறீங்க. அன்னதானத்தோட பெருமையை கத்துக்கிட்டா அப்பா நான் அதுக்கு என்னம்மா செய்யணும்? ஒரு காட்டு உள்ள உன்னை எட்டுன்னு போய் விட்டுறேன்டா, முனிவர்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்கடா, அவங்கள போய் கேளுறான். குட்டி பையன் அழுதுங்கன்னே போறான். ஒண்ணு கொடுத்து துரத்தி விடுறாங்க. போ, நான் சொன்னா கேட்க மாட்டேன்ல, அன்னதானம் ஏன் பண்ற ஏன் பண்றேன்னு என் உயிரை வாங்குறிய, நீ போ, போய் கேளு, அவங்க சொல்லுவாங்க. முனிவர்களை தேடின்னு பையன் போனான். பொழுது சாஞ்சி போச்சு, இருட்டாய் போச்சு. முனிவரே இவன் கண்ணுல படல. நம்ம தூக்கம் வருதாமா? முனிவரே அவன் கண்ணுல படவே இல்லை. குட்டி பையன் 5 வயசு பையன் இருட்டுல காட்டுல என்ன பண்ணுவான்? கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா அம்மான்னு தேடின்னு அழுவான். அங்க ஒரு வேடன் இருந்தான். அந்த வேடன் ஒரு பரணசாலை மாதிரி, அதாவது மேலே இப்படி மரத்துக்கு மரம் ஒரு கட்டை மாதிரி கட்டி சிங்கம் புலியெல்லாம் வராத மாதிரி. ஐயா கொஞ்சம் உட்காருங்களேன், கொஞ்சம் உட்காருங்க. சிங்கம் புலியெல்லாம், அப்பா கதைக்காரங்களே உங்க கதையை விட்டுடுங்க, உங்க கதை வேணாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாமி கதையை கேளுங்க. இந்த கதை ஓயாத கதை. இங்க பாருங்க, என்ன பண்றேன்னா பரணசாலைன்னு பேரு. அந்த பரணசாலையில 2 பேர் தான் படுத்து தூங்க முடியும். ஓகே, 3 பேர் உட்கார முடியும். நல்லா கேளுங்க, வேடனும் மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க. 2 பேர் படுத்து தூங்க முடியும், 3 பேர் உட்கார முடியும். அவ்வளவு பர்ணசாலை தான். வேடன் ரொம்ப நல்லவன், அன்னதான குணம் உள்ளவன். மனைவி அப்படியே நேர்மாறு. சில வீட்டுல பாத்தீங்கன்னா வீட்டுக்காரன் ஐஸ் மாதிரி இருப்பான், அம்மா பாத்தீங்கன்னா எரிமலை மாதிரி வெடிக்கும். ஏன் இவன் எட்டுன்னு வந்த, ஏன் அவனை போடா, நீ வெளிப்போ நாய தோத்துறாரு. சில வீட்டுல அப்படியே ரிவர்ஸா இருக்கும். அவன் வந்து யாரையும் சேர்க்க மாட்டான். அந்த அம்மா எல்லாருக்கும் சோறு போடும், தயாவதியா இருக்கும் இல்லையா? இத மாதிரி இருக்கும். அதனால வீட்டுக்காரன் பேரு என்ன தெரியுமா? பிராணாதிபதினு பேர். ஒரு வீட்டுக்காரன் பேர் என்ன? என்ன கூப்பிடணும்? வீட்டுக்காரன் என்னன்னு கூப்பிடணும்? பிராணாதிபதி. பிராணம்னா மூச்சு. ஓ மூச்சுக்கு அவன் மூச்சா இருந்தா தான் ஓ மூச்சு, இல்லைன்னா உனக்கு நீ வாழ்ந்து சும்மா டுபாக்குரா வாழ்ந்துக்க வேண்டியதுதான் இல்லையா? அதான் பிராணாதிபதி. அப்புறம் என்ன வந்தது? என்ன வந்தது? வீட்டுக்காரன் என்னன்னு கூப்பிட்டாங்க? பிராணாதிபதிக்கு அப்புறம் என்ன கூப்பிட்டாங்க? நாதான்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் ஒரு சிலர்ல என்ன கூப்பிட்டாங்க? சுவாமின்னு கூப்பிட்டாங்க. சுவாமி, பழைய காலத்து அதெல்லாம் பாருங்க, சுவாமி சுவாமின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் நாதா நாதான்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் அத்தான் அத்தான் அத்தான்னா என்ன தெரியுமா? எல்லாத்தையும் உங்களை கட்டிக்கிட்டாலும் அவன் அத்து போய் தங்கச்சி அக்கா எவளையுமே வேணான்னு விட்டு நாத்தனாருன்னு ஒண்ணு இருக்கு. நாத்தனாருன்னா நாத்தனார் கிடையாது, நாத்தி. அவளுக்கு நாக்குல தீயா, எப்ப பார்த்தாலும் எகிரி புடிங்கினே இருப்பாளாம். நாக்குல அவளுக்கு நெருப்பான் இல்லையா? கொழுந்தியான்னு ஒண்ணு இருக்கு. கொழுந்தீயா, அவ கொழுமையா தீ விட்டு எரியறவன். எங்க சண்டையை கோத்து ரெண்டு பேரும் இழுத்து பிரிச்சு வைக்கலாம்னு பாக்குறவளாம் இல்லையா? இதெல்லாம் புராணத்துல பிரிச்சு பிரிச்சு. நீங்கன்னா நாத்தனாரு நாத்தனாரு கொழுந்தனாரு அப்படி சொல்லி பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் கொழுந்தீ இருக்குமா நாக்குல, அத மாதிரி சொல்றது. சரி போட்டோம். இப்போ அந்த பையனை ரெண்டு கொடுத்து வேடன் என்ன பண்றா, பிள்ளைக்கு ராத்திரி ஆகி போச்சு, பிள்ளைய கொஞ்ச நேரம் சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கலான்னு மேல இழுத்துன்னு போறான். இந்த வேடச்சி என்ன செய்யறா? இந்த வேடச்சி என்ன பண்றா? உடனே அவனை வேடனை திட்டுறான். ஏய் ஏன்டா இட்டுன்னு வந்த? இவன் யார்? இவன் யாரோ ஒரு புள்ள, யாருன்னு தெரியல. ஏய் யாருடா நீ? எங்க அம்மா இந்த மாதிரி போய் அன்னதானத்தோட பெருமை, அன்னதானமா நம்ம மரியாதை ஏறி ஓடுன்னு சொல்லிட்டான் போன ரெண்டு போட்டுதான். யாரு? வேடச்சி. அவனுக்கு பாவம் தாங்க முடியாம என்ன சொன்னா, சரி எனக்கு வச்சுக்கிற சாப்பாட்டுல அதுல பாதி அவனுக்கு கொடுக்குறேன், நீ முழுசா உட்காந்து தின்னு, நான் உன்னை இதுல கேட்க மாட்டேன்னு அவன் நல்லா வச்சு நல்லா தின்னுட்டு அவன் மாட்டு காலை நீட்டுன்னு தூங்குறா. இடம் ரெண்டு பேருக்கு தானே தூங்க இருக்கு. வேடன் என்ன பண்ணா ஒரு கழிச்சு படுத்துக்கணும். படுத்துக்கணும் என்ன பண்ணா, சரி இந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது சொல்லிட்டு அவை தூங்காம இருக்கும்போது என்ன பண்ணா இந்த பக்கம் போட்டுக்கலாம், வேடனுக்கு இந்த பக்கமா போட்டு பையனோட சட்டையை கெட்டியமா புடிச்சுக்கலாம். ஏன் அந்தாண்ட விழுந்தா சிங்கம் வந்து இழுத்துன்னு போடும், புரியுதா? குட்டி பிள்ளை எப்படியே புடிச்சு அவன் தூங்குறான். இவன் என்ன பண்றா, இந்த சனியை வேற வந்துடுச்சா வீட்டுக்கு, இது எப்படியா துரத்தணுமாச்சுன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்காரன் என்ன பண்ணா, இவன் கொஞ்ச நேரம் கழிச்சு டர்ரு புர்ருன்னு கொட்டை விடுறான். டர்ரு புர்ருன்னு விட்டு அவன் என்ன நினைச்சு, சரி இது தூங்கிடுச்சு போல இருக்குது. சரி, இந்த குழந்தை என்ன பண்ணா தூக்கி நடுவுல போட்டான். நடுவுல போட்டு அப்பா நீ இப்ப நிம்மதியா தூங்குண்டா, புள்ள போய் விழாது. இவனுக்கு தினமும் தூங்கி தூங்கி அதுல பழக்கம் இல்லையா?
அதனால இவன் நைஸா நைட்டு ஏந்திரிச்சா, சனியை முடிச்சது பின்னால மூணாவது தானே படுத்துக்குது. ஒரே தள்ளு தள்ளுன்னு விட்டா ஒரு உத அந்த வீட்டுக்காரனை விட்டு குழந்தை விழுன்னு நினைச்சா குழந்தைய விட்டு வீட்டுக்காரன் ஓடி போய் விட்டான். காத்திருந்த புலி என்ன பண்ணிச்சு, வீட்டுக்காரனை பாதியை ராவிடுச்சு, மண்டையை மட்டும் போட்டுட்டு ஓடிடுச்சு. காலைல ஏஞ்சி பார்த்தா குழந்தை ஷோக்கா அப்படி ஏஞ்சி சூப்பரா இப்படி ஃபாரஸ்ட் வியூ பார்த்துருக்கிறான், அதான் காடை பார்த்துருக்கிறான் சுத்தி. வேற என்ன காணும், ஐயோ சனினே சனினே இவனை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு எட்டி பார்த்தாக்கா அவன் மண்டை மட்டும் கிடக்குது. மண்டை கிடக்குதா, அழுவுறா கதறா. அந்த பையனை நல்லா முதுகுல நாலு போட்டு ஓடு நாயை இங்க இருன்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டிட்டான். இவன் போனான். முனிவர் ஒருத்தர் தியானம் பண்ணார். ஐயா ஐயான்னு கூட்டான் போய் என்னப்பான்னு கேட்டான். அம்மா இந்த மாதிரி அன்னதானத்தோட மகிமையை கேட்டாங்க. அப்படியாப்பா, சரி நேரா ஊரு உள்ள போ, காசி ராஜான்னு ஒருத்தவன் இருக்கிறான். என்னது காசி ராஜா, அவங்கிட்ட போய் உனக்கு 10 மாசத்துல குழந்தை பிறக்கும்னு சொல்லு. 10 மாசம். காசி ராஜான்றவன் பெரிய சிவபக்தன், தினந்தோறும் சாமியை கும்பிட்டுட்டே இருக்கிறான். சாமி சொன்னாராம், சிவபெருமான் சொன்னாராம், உனக்கு நல்ல செய்தி வரும், ஓரிரு தினங்கள் காத்திடுறான்னு சொன்னான். யாருக்கிட்ட? காசிராஜா கிட்ட. குழந்தை இங்க இருந்து ஓடுது. காசிராஜா வீடு எங்க இருக்குது, காசிராஜா கோட்டை எங்க இருக்குது? ராஜா கோட்டை உள்ள போய் ராணிக்கு பல காலமா குழந்தை இல்லை. தினந்தோறும் சாமியை வேண்டாம், சாமி எல்லாமே இருக்குது என்கிட்ட, குழந்தையே வரலையே சாமி, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லாம பண்ணிட்டே சாமி, எனக்கு அப்புறம் யார் சாமி இருப்பா? தினந்தோறும் சாமி கேட்கிறோம். எந்த குறையா இருந்தாலும் பகவான்கிட்ட வந்து கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கேட்கக்கூடாது. ஒண்ணுமே அவனால செய்ய முடியாது. 10 ரூபாய் கூட உங்களுக்கு ஆனா வந்து யாராலும் தர முடியாது இல்லையா? ஆமா, அதான் உண்மை. கேட்கிறான். உடனே காசி ராஜா கிட்ட போய் சொல்லுது, ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்க ஒரு குட்டி குழந்தை வந்து 5 வயசு குழந்தை, ராஜா உங்களுக்கு 10 மாசத்துல குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லுச்சு. யாருடா சொன்னா? முனிவர் காட்டுல சொன்னாரு. குழந்தை பிறந்த உடனே ஒரு தங்க தாம்பூலத்துல யார் கையும் படாம அந்த குழந்தையை எடுத்துட்டு வர சொன்னாரு. அப்படியாப்பா செய்ய. குழந்தை 3 மாசமா ராஜா கிட்ட உட்கார்ந்து நல்லா சாப்பிடுது. இது ராஜா நல்லா 3 மாசம் கர்ப்பிணி ஆவரா ராணி. குழந்தைக்கு ராஜ மரியாதை தான். வேடவன் வீட்டுல உதைச்சி செருப்பால் அடிச்சு தொத்துனானுங்க. ராஜா கிட்ட ராஜ மரியாதை குழந்தைக்கு. 3 மாசம் கர்ப்பிணி, 6 மாசம் ஆச்சு, 9 மாசம் ஆச்சு, 10 மாசம் குழந்தை பிறந்து போச்சு. அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. தங்கத்தட்டுல வச்சு ராஜா பாக்குறான்.
இந்த குட்டி குழந்தைக்கு அப்ப 6 வயசு, 5 வயசுல போச்சு, ஒரு வருஷம் 6 வயசு. அந்த குட்டி குழந்தைய எட்டி பார்த்தது. எட்டி பார்க்கும்போது தாம்பழத்தட்டுல இருந்த குழந்தை பேசிச்சு, நல்லா இருக்கேடா செல்லோன்னு பேசுச்சு. யாரு? குழந்தை அவனை பேசுச்சு. ஏய், இது என்னடா குழந்தை அதிசயமா பேசுதுன்னு ராஜா சொன்னான். முனிவர் சொன்னதால இது தெய்வ குழந்தையா இருக்கும் போல இருக்குடா. அவனே அந்த சின்ன பையன் பேசினா, என்னடா குட்டி குழந்தை பேசுறேன்னு கேட்டான். நான் வேற யாரும் கிடையாது, அந்த வேடனா வந்து உனக்கு சாப்பாடு கொடுத்தனே, நான் தான் காசி ராஜா வீட்டுல புள்ளையா பிறந்துக்கிறேன். நானா ஒரு அன்னதானம் பண்ணது, ஒரு அன்னதானம் பண்ணது எவன் வீட்டுல சாமி பறக்க வைக்கிறான்?
ராஜா
பல இப்படி பல நேரம் அன்னதானம் பண்ணா உன்னை எங்க எடுத்துட்டு போய் வைப்பான்?
காசிராசா பிள்ளையா
உன்னை எங்க எடுத்துட்டு போய் வைப்பான்? பாருங்க, யோசிச்சு பாருங்க. வைப்பானா? சொன்னானா அந்த குட்டி பையன், சரி நீ சரி, ஒருத்த உன்னை பிடிச்சி தள்ளனாலே அவன் என்ன ஆனான்னு இந்த பையன் கேட்டானா.
பன்றியா
டேய், அவன் அந்தாண்ட ஒரு வெட்டியான் வீட்டுல போட்ட பன்னி குட்டியில 9வது குட்டியா பிறந்துக்கிறாடா. அவ அந்த பன்னி குட்டிக்கு இடுப்புல ஒரு மச்சம் இருக்கும், போய் பாடுறான்னு சொன்னான். அப்ப பன்னி பொறுப்பு எது கொடுக்குறான்? குடுக்கிறவனை தடுக்கிறவனுக்கு கொடுக்குறான். என்னது? குடுக்கிறவனை தடுக்க கூடாது. நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிச்சைக்காரன் வந்து கேட்பான், ஐ இருடா அவனுக்கு தராதடா. இவர் சொல்லுவார், இவர் கையெடுத்துக்கிற மாதிரி இவர் சொல்லுவார், கை கால நல்லா தானே இருக்குது போ. அந்த அனாவசிய பேச்சு இந்த சிவன் கோயில் வந்ததுல இருந்து விட்டுடுங்க. நிறைய தடவை சொல்லிட்டாங்க நான் இல்லையா? ஆமா. இப்போ அன்னதானத்தோட மகிமையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. பொன்னணையாள் ஒரு பெண் இருந்தா. என்னது? பொன் அணையாள், பொண்ணு அணைச்சவ இல்லையா? அவளுக்கு அவ வந்து தேவதாசி. எல்லாம் தாசின்னா என்ன நினைப்பாங்கன்னா விபச்சாரின்னு நினைப்பாங்க. விபச்சாரி கிடையாது, அது நம்மளோட புத்தியோட குறைபாடு. தாசினா தேவதாசினா தேவர்கள்ட்ட மட்டும் போவாங்க போல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சாமியே நினைச்சு கோயிலிலே கதியா கடந்து சிவனுக்காகவே வாழ்ந்தவங்க தான் தேவதாசி. சில பேர் அதெல்லாம் திரிச்சி கிரிச்சி சொல்லி அசிங்கம் பண்ணி விட்டாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அந்த தேவதாசின்ற பெண் என்ன பண்ணுது, சிவபெருமானையே தினந்தோறும் அனுதினமும் சாமியே அனுஷ்டானம் பண்ணுது. எல்லாம் பண்ணி சாமி கிட்ட பக்தியா இருக்க திருநாவுக்கரசர். சரி, இதுவரை கேட்காத கேளுங்க. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தாள் ஆச்சாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் திருநாவுக்கரசர் தேவாரம் என்ன நான் சொல்றேன். இப்ப என்னத்த உங்கள்கிட்ட பேசியிருந்தேன்? இந்த மாதிரி பேச்சு இருந்தாலே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குமா? திருநாவுக்கரசர் அதுக்கு முன்ன என்ன சொன்னேன்? பொண்ணு அணையாளை பத்தி சொன்னேன். யாரும் சொல்ல பாத்தீங்களா? பொண்ணு அணையாள கூட சொன்னேன். பொண்ணு அணையாள் என்ன பண்றா? சிவபெருமானே நினைச்சிட்டே இருக்கா. நினைச்சு எல்லாருக்கும் விருந்தோம்பல் பண்ணிட்டே இருக்கா. சிவபெருமானை நினைச்சு காதலிச்சு காதலிச்சு என்ன பண்ணிட்டா? சப்பையா ஆயிட்டான். சில ஊர் லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா காதலிச்சு சப்பையாயிடுவாங்க. அத மாதிரி இவ சிவபெருமான காதலிச்சு மெலிந்து போயிட்டான். சாமிக்கு பார்க்கறதுக்கு தாங்கல. ஏன்? உண்மையால பக்தியால தான் மெலிய முடியும் இல்லையா? ஒரு சில பேர் பக்தி பக்தி நல்லா வெண்பொங்கலை வச்சு வாங்கு வாங்கு வாங்குவாங்க. அத போல இல்ல, அப்படியே மெலிஞ்சு போயிட்டாங்க. சாமியே வந்தார். யார் வந்தா? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்தார். சுந்தரேஸ்வரர் கடவுள் வந்தார். இவ எங்க சாமி வாழ்ந்தா அந்த பொண்ணுன்னு கேக்குறீங்களா? திருப்பூவனம்னு ஒரு கோயிலுக்கு போயிருக்கீங்களா? மதுரை கிட்ட இருக்கு திருப்பூவனம். பூவனநாதர் அப்பா பேரு, அம்மா பேரு மின்னம்மை. மின்னம்மை பூவனநாதர். அந்த கோயிலுக்கு கோயில தான் இவ தேவதாசியா இருக்க சாமியே நினைக்கிறா. இதுல ஒரு விஷயம் கேளுங்களேன் நல்லா. அவ இருந்தது பூவனநாதர் கோயில்ல. வேண்டனது யாரு? மதுரை ஆலவாய் சொக்கனை வேண்டாம். சாமி நினைக்கிறாரு, ஏன் பூவனநாதர் கிட்ட இவ வேண்டவே இல்லையே, சொக்கனார் சாமியை வேண்டாளே, நம்மள சொக்கனார் சாமி சாமின்னு கூப்பிடுறாளேன்னு சாமி வந்துட்டார். வந்து இந்த மாதிரி பிச்சைக்காரன் போல வர சாமி சாப்பிடுற மாதிரி வர சாப்பாடு உட்காந்து சாப்பாடு போடுறான். யார் வீட்லயாவது சாமி சாப்பிடுவானா? பொன்னணையாள் வீட்டுல சாமி சாப்பிட்டுட்டு சாமி அவன் என்ன பண்ணுவா? சிவனடியாரா போனா சாமி செத்த ஓய்வெடுங்க சாமின்னு சொல்றான். சாமி வந்தது சாயங்கால பொழுது வந்துட்டார். சாயங்கால பொழுது இந்த பொண்ணு ஓய்வெடுங்கன்னு சொல்லி எல்லா சேவையும் செய்யும் போது என்ன ஆகி போச்சு? சாமிக்கு பயம் வந்து போச்சு. இந்த பெண்ணு கண்டுபிடிச்சிட்டான், வந்தது சிவபெருமான் தான் கண்டுபிடிச்சா. எப்படின்னா, உனக்கு என்னம்மா ஆசைன்னு கேட்கிறார். ஏன் சாமி, உனக்கு நீ போட்ட சாப்பாடு நல்லா இருந்ததுமா, உனக்கு என்ன ஆசை? நான் தங்கத்துல என்னோட பெருமான ஊத்தி அவரை நான் தினந்தோறும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. தங்கத்துல என்னோட பெருமானை ஊத்தி நான் பார்க்கணும், இது மட்டும்தான் உன் ஆசையா? ஆமா சாமி, இது மட்டும்தான் எனக்கு ஆசை. அப்படியா, சரி. ஏன்னா என்கிட்ட தங்கம் இல்லை சாமி, இருக்கிற காசெல்லாம் போட்டு சாப்பாடு போட்டுறேன், என்கிட்ட பணமே இல்லை சாமி. அப்படியா, உனக்கு தேவை பொண்ணு தானே, பொண்ணுன்னா கோல்டு, தங்கம், தங்கம் தானே. உன் வீட்டுல இருக்கிற இரும்பு பொருள் எல்லாம் எடுத்துன்னு வா. எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்தா போய் சட்டி குண்டா கிண்டா எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தா. அது மேல விபூதியை கொஞ்சம் தூவினார் சாமி.
எல்லாம் தங்கமாயிடுச்சு.
தூவிட்டு என்ன சொன்னாரா? ஆகல கேளுங்க. தூவிட்டு என்ன சொன்னாரு?
நான் இதுல விபூதி தூவிட்டேன், நீ நாளை காலையில இதை போட்டு காய்ச்சு எல்லாமே தங்கமா மாறிடும் சொல்லிட்டு. இவ அத மாதிரி யாரால சொல்ல முடியும்? சிவபெருமான மட்டும்தான் சொல்ல முடியும். அப்ப அவளுக்கு சந்தேகம் வந்து போச்சு. வந்துக்கிறது சொக்கநாத சுவாமி. சொக்கநாத சுவாமி சொல்றாரு, நாளை காலைல தங்கமாயிடும் போட்டு உருக்குடின்னு சொல்றாரு. இவரை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமிக்கு காலை எடுத்து விடுறான். விட்டுட்டு சொல்றா, சாமி இன்னைக்கு இங்கேயே தங்குங்க சாமி, எங்கேயும் போக கூடாது, நீங்க இங்கதான் இருக்கணும். ஏமா காலையில தங்கமாகும் சொன்னீங்களே, தங்கமா ஆவலைன்னா நான் எங்க போறது சாமின்னு பாயிண்ட பிடிச்சா. பாயிண்ட பிடிச்சாரா? உடனே சாமி உஷாராயிட்டாரு. அம்மா நான் மீனாட்சி அம்மனை விட்டுட்டு வந்துக்கிறேன் சொல்ற, நான் மீனாட்சியை விட்டுட்டு, என்ன மீனாட்சியை விட்டு வந்தீங்களா? அப்ப நீங்க சொக்கநாதரா? ஆமா ஆமான்னு சொல்லி படான்னு மறைஞ்சார் சாமி. சாமி மறைஞ்சார். சாமியோட பாதத்தை தொட்டுட்டாலே இவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? தேவதாசின் கேவலமா பேசுறமே, ஒரு தேவதாசியால செய்ய முடிஞ்சிருக்கும் போது நம்மளால செய்ய முடியலையே இல்லையா? உடனே என்ன பண்ண, சாமி மறைஞ்சிட்டார். மறைஞ்ச உடனே இவ என்ன பண்றா, அதே மாதிரி ஓடி போய் இரும்பு பாத்திரத்தெல்லாம் போட்டு உருக்குறான். உருக்குன உடனே சாமிய 2 நிமிஷம் இருக்கு சார், சாமிய அழகா அழகா எடுத்துன்னு வந்துட்டான். ஒரு 2 நிமிஷம் சாமி, 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதை வந்துடுறேன். இந்த கதையை க்ளோஸ் பண்ணிடுறேன். இதை கேளுங்க. அழகா சாமியை எடுத்துன்னு வந்துட்டான். எடுத்துன்னு வந்த பிறகு இவளுக்கு என்ன, இவதான் பெரிய சிவபக்தியாச்சு, சந்தோஷம் தாங்க முடியல. பெருமான் அப்படியே இயற்கையா நிக்கிற போலயே இருக்கிறான். சாமி அப்படியே ஓடி போய் கட்டி,
சீக்கிரம் எத்தனை பாப்பா டக்கு டக்குன்னு.
சாமி அப்படியே ஓடி போய் கட்டி புடிச்சு சாமியை தழுவி முத்தமா கொடுத்து சாமிக்கு இப்படி ஒரு கில்லு கில்லுனா பாருங்க சாமிய. அது சுத்தமான, ஒரே நிமிஷம் சாமி, ஒரே நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது சுத்தமான தங்கம்ன்றதால என்னாச்சு, இவ கில்லனா பாருங்க, அந்த நகை வந்து சாமியோட மூஞ்சில பட்டுடுது. திருப்பூவனநாதர் கோயிலுக்கு யார் போனாலும் நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு பாருங்க. பொன்னணையால் சிவபெருமான தங்கத்தால செஞ்சு சாமியை முத்தம் கொடுத்து கொஞ்சி நகத்தால கீறுறது இன்னும் இருக்கும், போய் பாருங்க. நல்லது. அன்னதானத்தோட பெருமையை சொன்ன, பொன்னணையால பத்தி சொன்ன. நம்ம.